ஹாய், கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வர ஒரு விஷயம், வாரணாசியில் Gyanvapi அப்படிங்கிற ஒரு மசூதியில் சிவலிங்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இது உண்மை அப்படின்னு சொல்லி நிரூபிப்பதற்காக சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோவும் லீக் செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோ வந்து உண்மையா பொய்யா, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லார்கிட்டையுமே இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லுவோம். வாரணாசியில் காசி விஸ்வநாதர் ஆலயம் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து புகழ்பெற்ற இந்து வழிபாட்டு தலம். இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே, அதாவது ஒரு செவுரு தான் டிஸ்டன்ஸு, அந்த செவுத்துக்கு இந்த பக்கம் வந்து Gyanvapi அப்படிங்கிற ஒரு மசூதி. இந்த மசூதி வந்து இஸ்லாமிய வழிபாட்டு தலம். இப்போது இந்த மசூதியில் சாமிகளுடைய புகைப்படங்கள், சிவனோட சிவன் சம்பந்தமான புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் எங்களை மசூதிக்குள்ளே போயிட்டு வழிபடுறதுக்கு அனுமதி கொடுங்க, இதில் இந்து கடவுள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து பெண்கள் வந்து கோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. உண்மையாகவே மசூதியில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா, அப்போ இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் பிறப்பிக்கிறாங்க. ஒரு மூன்று பேர் கொண்ட ஒரு குழு ரெடி பண்ணுறாங்க. அந்த குழு வந்து மூன்று நாட்கள் டைமு. அந்த மூணு நாளைக்குள்ளே அந்த மசூதியில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையுமே ஃபோட்டோ வீடியோ எல்லாமே வேணும். இது வந்து எதுலேயுமே லீக் ஆகக்கூடாது. இது வந்து ஒரு க்ளோஸ்டு ஃபைலாக போட்டு கோர்ட்டுக்கு நீங்கள் சமர்ப்பிக்கணும். அதை பார்த்துட்டு இதில் சென்சிட்டிவான விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரும் பிறப்பிக்கிறாங்க. அதே போல் மூன்று பேர் கொண்ட ஒரு கமிட்டி நிர்ணயிக்கப்படுறாங்க. அந்த மூணு பேர் வந்து அந்த மசூதிக்குள்ளே போகிறாங்க. இந்த மசூதி வந்து பதினாறாம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் அப்படிங்கிறவர் தான் கட்டினார். ஷாஜகானுடைய பையன், சரிங்களா? அவர் தான் இந்த மசூதியை வந்து கட்டினது. இப்போது அந்த ஆய்வுகள் எல்லாமே நடக்குது. அந்த மொதல் நாள்லே ஒரு சில புகைப்படங்கள்லாம் லீக் ஆகுது. இதை பார்த்தோன்னே அதில் அந்த மூன்று பேர் கொண்ட குழுவிலேருந்து ஒருத்தர் வந்து நீக்கப்படுறாரு. மிச்சம் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய குழுக்கள் வந்து ரெண்டு நாளாக இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஏ டு Z எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி ஒரு கவர்டு ஃபைலாக பண்ணி கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ தீர்ப்பு வந்து என்ன வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற அந்த சமயத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ, அதாவது இஸ்லாமிய அந்த மசூதியில் வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கை கால் கழுவுறதுக்குன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு குளம் இருக்கும் இல்லையா, அந்த குளத்தோடைய நீரை எல்லாத்தையுமே வெளியேற்றும் போது ஆனால் ஒரு வீடியோ தான் சமூக வலைதளத்தில் வந்து வெளியாக இருக்குது. உண்மையாகவே இந்த வீடியோ வந்து Gyanvapi மசூதியிலேருந்து தான் எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது கிளியராக தெரியல. ஆனால் எல்லாருமே சமூக வலைதளங்களில் இந்த ஒரு விஷயத்தை தான் பரப்பி விட்டுட்டு இருக்காங்க.
இதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து அந்த மசூதியிலேருந்து சிவலிங்கம் இருக்குது, இது வந்து இந்து வழிபாட்டு தலம் தான் அப்படின்னு சொல்லி அடித்து சொல்கிறாங்க. இஸ்லாமிய மதத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கை கால் கழுவுற அந்த ஒரு குளம் தான், தண்ணீர் வந்து அது நீரூற்று மாதிரி வர்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு அமைப்பு தான், அதில் வந்து எதுவுமே கிடையாது, நிறையா மசூதியில் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமிய மதத்தில் அவங்க அடித்து சொல்கிறாங்க. தீர்ப்பு வந்து மே இருபத்தி மூணாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு பக்கம் அமைப்புகள் விதவிதமாக சொல்கிறாங்க. அதில் வந்து இந்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் அங்கே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இந்து வழிபாட்டு தலமாக மாறணும், இந்துக்களும் அங்கே போய் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு அமைப்பு. இது சர்ச்னா சர்ச், இது மசூதினா மசூதி, இது கோவில்னா கோவில், அப்படி தான் இருக்கணும், அப்படியே இருக்கட்டும், தயவு செய்து அதில் போய் நோண்டாதீங்க, அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அமைப்பு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் தீர்ப்பு வரப்போது என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஓகேவா? பாய்.